ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரெகுலராக எப்பயும் போல் இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலன்கள் பார்ப்போம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பேச்சு, சனி பேச்சு, ராகு கேது பேச்சு, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் லைவ் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை, 2 டைம்ஸு இல்லை 10 டேஸ்க்கு 1 டைம்ஸு, நம்ம எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த நேரத்தில் லைவ் போடுறோம். அதில் லைவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் அப்படின்னா என்னென்னா, ஆவணி மாதத்தில் பாதியும் புரட்டாசி மாதத்தில் பாதியும் வரும். அந்த புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி விரதம், புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்குது. ஏன் புரட்டாசியில் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிலாடி நபி அண்டு ஓணம் பண்டிகை வருது. மிலாடி நபி ஓணம் பண்டிகை கொண்டாடும் அனைவருக்கும் சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை. ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வந்து மகாலயபட்ச அமாவாசை. மொத்தம் 3 அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசை தான் பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. இதுதான் ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து புறப்படும் நாள் வந்து ஆடி அமாவாசை அப்படின்வாங்க. பூமிக்கு வந்து சேரும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலயபட்ச அமாவாசை அப்படின்வாங்க. மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்றது வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அப்படின்வாங்க. ஸோ அந்த 3 அமாவாசை ரொம்ப முக்கியம். அதுல இந்த மகாலயபட்ச அமாவாசை அது புரட்டாசி மாசத்துல வருது, ரொம்ப விசேஷம். அவங்களோட இது ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து திதி கொடுக்காம இருந்து திதி கொடுப்பாங்க. இப்போ வர மாசம் மாசம் திதி கொடுக்க மாட்டாங்க, அந்த வருஷத்துல வர திதி தான் கொடுப்பாங்க. சில பேர் அந்த வருஷ திதியை விட்டுருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இப்படின்னு இந்த அமாவாசையில கொடுத்துட்டு இருப்பாங்க. சில பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, எந்த டேட்ல இறந்தாங்கன்னு தெரியாது, எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியாது, அதாவது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க இறந்த டீட்டெயிலே தெரியாது, முன்னோர்கள் வந்து இறந்த டீட்டெயிலே தெரியாது. அப்படிங்கிறவங்க வந்து இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு அவங்கள நினைச்சு மனசார நினைச்சு திதி கொடுக்கலாம். தேதி திதி எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் இந்த அமாவாசையில. ஸோ இன்னொரு ஸ்பெஷல், ஏன் புரட்டாசியில் ஏன் விரதம் இருக்கிறாங்க? புரட்டாசி மாதம் என்பது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. ஏன் பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் தான் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கன்னி வீட்டுக்கு வருவார். சூரியனும் கன்னி வீட்டில் இருப்பார், புதனும் கன்னி வீட்டில் இருப்பார். இந்த கன்னி வீட்டுக்கு அதிபதி யாருன்னா புதன், புதன்னா பெருமாள். ஸோ இப்போ அந்த இடத்துக்கு சூரியன் வரும்போது இந்த புரட்டாசி மாதம். ஸோ அந்த புரட்டாசி மாதம் ஏன் வந்து விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீக ரீதியான காரணங்கள் நிறைய உண்டு. ஏன் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நம்ம பெருமாள் வந்து சைவ பிரியர், அதனால வந்து அவருக்கு உகந்த மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, அதாவது மழையும் இருக்கும், காற்றும் அடிக்கும், வெயிலும் அடிக்கும், எல்லாமே இருக்கும், மிக்சடாக இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி மாசத்துல அசைவ உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஜீரணமாகாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சாப்பிட வேணாம், சைவம் சாப்பிடுங்க அப்படின்வாங்க. ஸ்பெஷலாக துளசி தீர்த்தம் குடிக்க சொல்லுவாங்க காலையில் வெறும் வயிற்றுல. ஏன்னா வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு எது காரணம்னா இந்த காலநிலை மாற்றத்துக்காக. ஏன்னா காற்று அடிக்கும், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், எல்லாமே மிக்சடு ஆகிறதுனால இந்த காரணத்தை சொன்னாங்க. சரி, ஓகே, இதுதான் இந்த மாசத்துல சிறப்புகள். சரி, இப்போ நம்ம இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் வந்து மே மாசத்துல இங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி சிம்ம வீட்டுக்கு வந்துருவார். அது வரைக்கும் கடக வீட்டில் இருப்பார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதாவது ஆவணி மாசம் சொல்லக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் சிம்ம வீட்டில் தான் இருப்பார். அதுக்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் சூரியன். அதாவது புரட்டாசி மாசத்துல சூரியன் வந்து கன்னி வீட்டில் இருப்பார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருப்பார், சிம்ம வீட்டில் தான் இருப்பார். 15க்கு பிறகு கன்னி வீட்டுக்கு வந்துருவார் அவரும். இந்த வீட்டில் அவர் ஆட்சி மூலத்திரிகான உச்சம். அப்ப புதனுக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடு, ஆட்சி உச்சம் மூலத்திரிகான வீடு அது. அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 13ஆம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருப்பார். 13ஆம் தேதிக்கு பிறகு துலாம் வீட்டுக்கு வந்துருவார். ஆல்ரெடி ராகு வந்து கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி வந்து மீனத்தில் இருக்காரு. இவர் வந்து வக்ர நிலையில இருக்கார். சனி வந்து வக்ரம் பெற்று இருக்கிறார், வக்ரத்துல இருக்கிறார் சனி பகவான். ஸோ இதான் இந்த மாசத்துல கிரக நிலைகள். ஸோ இப்போ நம்ம மாத பலன்குள்ள போவோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக 12 ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு போன மாதத்துலேருந்து அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாதமாக சொல்லிட்டு இருந்தோம். இந்த சூரியன் வந்து இங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே, அதாவது ஆவணி மாதத்துக்குள்ளே நிறைய கும்பராசிக்காரவங்க கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணிடுவாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது கும்பராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருந்தோம், விடாமல் சொல்லிகிட்டே இருந்தோம். போன மாதம் நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எப்படி ஒரு 10-15 பேர்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னு. ஒரு சில பேர் கிடைக்காம இருக்குன்னா ஜாதகத்தில் தசா புத்தி கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குன்னு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கிடைக்காம இருக்கும். ஆனால் மற்றபடி இந்த குரு கும்பராசிக்கு குரு பயிற்சி கடகத்துக்கு போடுறதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நல்ல பொசிஷனில் கும்பராசிக்காரங்களும் வச்சுருவாங்க. ஸோ அதனால கவலைப்பட வேணாம் கும்பராசிக்காரவங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அது காரணம் வந்து ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. சனி வேற இருக்கிறாரு. சனி இருக்கிறது ஒரு மிக ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடியலை. ஸோ அது பெருசாக பாதிக்காது. ரெண்டாம் இடத்துல வர சனி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் டென்ஷன் இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிரும், நல்லாயிருக்கும். சரி, இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு வச்சுக்கலாம். ஏழரை சனி நடக்கும். ஏழரை சனியில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லியிருப்போம். காலில் கையில் சின்ன சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது மைண்ட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுல நோக்கமாக இருக்கும். எதில் தான் ஒரு 1000 ரூபா சம்பாதிப்போம், 2000 சம்பாதிப்போம் அப்படின்ட்டு மைண்ட் எப்பவுமே பணம் சம்பாதிக்கிறதுல நோக்கமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் போய் தனஸ்தானத்தை இருக்கிறார். அப்போ மைண்டு இதுலேயே தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வரைக்கும் நல்லது அது. மற்ற விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் போகாமல் பண விஷயத்தில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் சனி. அப்போ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வெளியில் போய் வேலை பார்க்குற மாதிரி வரும்.
இப்போ நீங்கள் ஒரு ஊரில் இருக்கீங்கன்னா அங்கேருந்து ஒரு பக்கத்து ஊர் கொஞ்சம் வெளியூரில் தள்ளி வேலைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா சனி எப்பவுமே ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரா, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அப்போ அங்கேருந்து ஒரு சின்ன பாதிப்பை கொடுப்பாரு. ஸோ அப்போ ரெண்டாம் இடம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது நல்ல விஷயமா தான் பேசுவீங்க, அதுவே உங்களுக்கு நெகட்டிவாக வந்துடும். ஸோ அதெல்லாம் சனி பேச்சில் சொல்லியிருக்கோம். ஸோ டீட்டெயிலாக போக வேண்டாம். உங்களுக்கு 2, 11 கூடிய குரு எங்கே இருக்கிறாரு? அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இதுதான் யோகம். கும்பராசிக்காரங்களுக்கு மே மாசத்துலேருந்து ஒரே யோகம் என்னன்னா, குரு 5ல இருக்கு. 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கலாம், அற்புதமான யோகம். உங்களுக்கு ஒரு தனகாரன் வேற, தனகாரனும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான். அஞ்சாம் இடத்துல நல்ல இடத்துல இருந்து திரும்ப லாபஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ இந்த குரு பகவான் வந்து நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, லாபங்களை கொடுப்பாரு. ஸோ இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற லாபம் வருமானம் எல்லாமே இந்த குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே போகிறது வரைக்கும், கடகராசிக்கு போகிற வரைக்கும் குரு நல்லது தான் பண்ணுவார் கும்பராசிக்கு. பத்தாவதுக்கு இந்த குரு எங்கெல்லாம் பார்க்குறாரு பாருங்க, ஒரு ராசியவே பார்க்குறாரு. ராசியில் இருக்க ராகுவை பார்க்குறாரு. ராகுனா போகக்காரன், ராகுனா விரிவுபடுத்துபவர். அப்போ நீங்கள் ஏதாவது ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஆசை நிறைவேறும். அந்த நிறைவேறத்துக்கு இந்த குரு பார்வை வேலை செய்யும். இப்போ இந்த குரு பார்க்கும்போது அந்த ராகு வந்து அந்த ஆசையை நிறைவேற்ற வைப்பார். அதே நேரத்தில் இந்த குரு ராகுவை கண்ட்ரோலும் பண்ணுவார். ராகு எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக போவார், ஓரளவுக்கு லிமிட்டை கிராஸ் பண்ணி போவார். அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணாமல் அந்த குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார் கும்பராசிக்காரங்க. ஒரு சில பேருக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா ஜாதகத்தில் கொஞ்சம் நெகட்டிவாக தசாபுத்தியாக இருக்கும், சரியா? இப்போ இந்த ராகுனால ஒரு நல்லா பிரபலம் அடைவீங்க. யூடியூப்பாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி. ஏன்னா ராகுனா அந்த மாதிரி யூடியூப், சோசியல் மீடியா இதெல்லாம் சொல்கிறது, கேமரா இதெல்லாம் சொல்கிறது. அப்போ அந்த ராகு இங்கே வந்ததுலேருந்து நிறைய பேருக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் டெவலப்மெண்ட் இருக்கும். குரு பார்வையில் இருக்குது. அப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கும்பராசிக்காரங்க ஒரு மிகப்பெரிய லெவலில் போய் செட்டில் ஆயிடுவாங்க. ஏன்னா ராகு ராசியில் குரு பார்வையில் இருக்கிறாரு. பத்தாவது குரு 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லியிருப்போம். அஞ்சாம் இடத்துல குரு வரும்போது புதிய புதிய மனிதர்கள், பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் கிடைக்கும். சரி, இது இல்லாமல் ராசியில் ராகு வரும்போது புதுசாக மொபைல் ஃபோன் வாங்குவீங்க, புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. இதெல்லாமே புதுசாக புதுசாக நிறைய நடக்கும். ஏன்னா ராகு வந்து புதுமை விரும்பி. ஸோ அப்போ ராகு ராசியில் இருக்கும்போது புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு ராசியில் ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது திருமணம் நடக்கும். காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கும்போது திருமணம் நடக்கும். ராசியில் ராகு ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கும்போது கலப்பு திருமணம் நடக்கும். அப்போ காதல் திருமணத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டெப் எடுக்கலாம். சரி, அப்போ கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷம் மே மாதம் வரைக்கும் திருமணம் பண்ணுறதுக்கு நல்ல டைம் தான். குரு நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு. சரி, அடுத்து உங்களுக்கு 3, 10 கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. 3, 10 கூடிய செவ்வாய் வந்து கும்பராசி அந்த அளவுக்கு நல்லவர் இல்லைன்னா கூட ஸ்தான ரீதியாக நல்லவர். ஸ்தான ரீதியாக 3ஆம் இடம்னா முயற்சி ஸ்தானம். அப்போ முயற்சியால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா வந்து 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறாரா செவ்வாய், திரும்ப 3ஆம் இடத்தை பார்க்குறாரா, அப்போ உங்கள் முயற்சினால உங்களுக்கு நல்ல வெற்றி, முயற்சினால நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று. இது இல்லாமல் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு யார்? 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது அப்பாவோட தொழிலை செய்வீங்க. கும்பராசிக்காரவங்க அப்பாவோட தொழிலை செஞ்சு அதன் மூலியமாக நல்ல வருமானம் உண்டு. இல்லைன்னா உங்கள் தொழிலை உங்கள் அப்பா செய்வார். அப்படி மாற்றி நடக்கும். ஒன்று நீங்கள் உங்கள் அப்பாவோட தொழில் செய்வீங்க, இல்லை உங்கள் அப்பா உங்கள் தொழிலை பார்த்துக்குவார். இந்த ரெண்டு விஷயமும் நடக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அது ஒரு யோகம் கூட, அதில் நல்ல வருமானமும் உண்டு இந்த செவ்வாய் இருக்கும்போது. அடுத்து உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியே பார்க்குறாரு. இதுதான் சார் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா 4ஆம் இடம்னா அம்மா, 9ஆம் இடம்னா அப்பா. 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியவே பார்க்குறாங்களா? இப்போ அம்மா அப்பாவோட ஆதரவு உண்டு கும்பராசிக்காரங்களுக்கு. அம்மா அப்பாவோட ஆதரவு உண்டு. அம்மா அப்பா மூலியமாக ஏதாவது நல்லது நடக்கணும், அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு, தொழிலுக்கு வேலைக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அவங்க செஞ்சு வைப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. கேது கூட சேர்ந்துருக்கனால ஒரு சின்ன தடை தாமதம் இருக்கும், அவ்வளோதான் தவிர வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. பத்தாவதுக்கு உங்களுக்கு சூரியன் வேறு இருப்பார். 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் இருப்பார். அதுக்கு பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். சூரியன் புதன் 8ஆம் இடத்துல, 8ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம், 7ஆம் அதிபதி அங்கே போயிருக்கிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி வேற, உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் புதன். அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தில் ஒரு பணம் உண்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்கே பார்க்குறாங்க, 2ஆம் இடத்தை வேற பார்க்குறாங்க. அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தில் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டத்தில் ஒரு ப்ரொமோஷனு, திடீர் அதிர்ஷ்டத்தில் ஏதோ ஒரு நன்மை நடக்க போகுது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம். ஏன்னா 2ஆம் இடம் புது வரவு, நிறைய பேர் குழந்தை பாக்கியம் உண்டு. ஆல்ரெடி 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போதே குழந்தை உண்டு. இப்போ 2ஆம் இடத்தை வேற பார்க்குறாங்களா? ஸோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் அதை நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க, அந்த நேரத்தில் கிடைக்குங்க அதெல்லாமே. இது ஒன்று. இது இல்லாமல் ஓவராலாக இவ்வளோ பாசிட்டிவ்ஸ் இருக்குது. நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பேச்சில் கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல சனி இருக்கும்போது அதிகமாக பேச வச்சிருவாரு, பேசக்கூடாது அதில் பேசி மாட்டிக்குவீங்க. இது எல்லாமே 7ஆம் இடம் 8ஆம் இடம், 7ல் சுக்கிரன் கேது, 8ல் சூரியன் புதன். இப்படி இருக்கும்போது கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். கணவன் வந்தால் மனைவி கிட்ட, மனைவி வந்தால் கணவன்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். ஏன்னா இல்லைன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பார்ட்னர்ஸ் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கும்போது கையில் காலில் அடி போடாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது கும்பராசிக்காரங்க 21ஆம் தேதி மதியத்துக்கு மேலே 22ஆம் தேதி 23ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த கும்பராசி தனுசு ராசியெல்லாம் சந்திராஷ்டமத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குலாம் சந்திரன் நல்லவர் கிடையாது. அவர் கரெக்டாக 8ஆம் இடத்துக்கு போகும்போது சந்திராஷ்டமம், மூளை வேலை செய்யாது, பணத்தை எங்கேயாவது மிஸ் பண்ணிடுவோம், தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வந்துடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. கும்பராசிக்காரவங்க அடுத்து மே மாதம் போகிறக்குள்ள லைஃப்பில் நிறைய டேர்னிங் பாயிண்ட், நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ நம்ம 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோன்னா அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் லைவ் நம்ம எப்போ போட போகிறோம், அடுத்த மாத பலன்கள் இல்லை ஸ்பெஷல் வீடியோஸ் நடுவில் போட போகிறோம், வாஸ்து சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட போகிறோம். உங்களுக்கு யாராக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.